உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூர்ல இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
பண்றாங்க. தண்ணி இல்லாத ஊர் இல்ல, ரோடு இல்லாத ஊர்ல ரோடு ரோடு போடுறான்னா ஒவ்வொரு ஊருக்குள்ள போய் பாடுறா, ரோடு போடுறான், சம்பாதிக்கிறேன், வாங்கி தான் துண்டுறாங்களா கண்டா ரோடு போட மாட்டேன்றானுங்க.
இது என்ன என்ன தண்ணி இது?
என்ன இது? இந்த தண்ணி நாங்க எப்படி தத்தளிப்போம்? நாங்க நல்லா தண்ணி செய்ய முடியும் சொல்லு. என்ன ஏழைங்களை பாக்குற? அவ அவன் சம்பாதிச்சா அவ அவன் துண்டுறதா அவ அவன் பாக்குற. இவ்வளோ தண்ணியில நிக்கிறமே, இவ்வளோ தண்ணியில நின்று நாங்க இப்ப தத்தளிக்கணுமே. நீ என்ன வாழ்ந்துவ? நீ பெரிய மாற்றியில இருந்தா கூட சரி, இல்லாத ஏழைங்க எப்படி பேசுவாங்க? சரி பண்ணு போனவங்க எல்லாத்தையும் அடிச்சு சரி பண்ணது. இல்லாத ஏழைங்க வாழ்ந்த நல்லா தாத்தா நீ நல்லா இருக்க முடியும். இல்ல நீ வரவா முடியாது. அவர் தான் போ.
ஆ மழை தண்ணி வந்துச்சுல்ல உள்ள.
அந்த குளம் ஒன்று இல்லை, அந்த குளத்துல வந்து அந்த குளம் ரொம்ப ஒரு குளம் இப்படி தான் போவோம்.
ஆ அது தண்ணி வெளில போகிறதுக்கு வழி இல்லையா? ஆ
இந்த பக்கம் மேடாக்கிட்டா அந்த பக்கம் போவோம்.
ஆ
அந்த வசதி தான் காலம் மட்டும் நல்லா இருக்கும், கட்டுறதுக்கு இல்லை.
ஆ
தண்ணி
அம்மா.
ராத்திரெல்லாம் தண்ணி கஷ்டமாக வரும்.
ஆ ஆ ஆ
சரி சரி பேசுங்க.
ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள தான் மட்டும் தண்ணி போயிடுச்சுன்னா
தண்ணி தருவா சாதாரண போகிறோம். இந்த ஸ்கூலுக்கு போகிற
ஸ்கூல் இல்லைண்ணா, பால்வாடி இல்லை, அங்கெல்லாம் ஃபுல்லாகி.
இந்த குளத்துல அந்த தண்ணி வெளியே போகிறதுக்கு வழி இல்லையா?
அந்த உள்ள போக தண்ணி உள்ள உள்ள இருக்கிற தண்ணி.